ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. திரு ஆடிப்பூரத்து இசைகத்துதித்த கோதையே, திருப்பாவை முப்பதும் செப்பிய பாவையே, பெரியாழ்வார் கண்டெடுத்த துழாய்ப் பெண்ணே, அரங்கனவனை ஆட்கொண்ட ஆண்டாள் பிராட்டியே, சூடிக் கொடுத்த சுடர்கொடியே, எடுத்த காரியத்தில் ஒருமித்த ஈடுபாடும் அடைந்தே தீர வேண்டும் என்ற உறுதியும் இருந்தால் நினைத்ததை சாதிக்கலாம் என்பதற்குச் சான்றாக விளங்கிய பூமாதேவியே, இன்று மார்கழி 9ஆம் நாள். இதோ நீ அருளிய திருப்பாவையிலிருந்து 9ஆம் பாசுரம். தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ, உம்மகள் தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ, ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவா. இப்பாசுரத்தின் பொருள்: குற்றமற்ற பிரகாசமான நவரத்தினங்கள் இழைத்துச் செய்யப்பட்ட மாளிகையில் நாற்புறமும் விளக்குகள் எரிகின்றன. அகில் போன்றவற்றின் புகை எங்கெங்கும் மணத்தை வீசுகின்றது. இத்தகைய இடத்தில் உள்ள படுக்கையில் படுத்துறங்கும் மாமன் மகளே, மணிகள் பதித்த கதவின் தாழ்பாலை திறந்திடுவாயாக. மாமி அவர்களே, உறக்கத்திலிருந்து அவளை எழுப்பக்கூடாதோ? உம்முடைய மகள் என்ன வாய் பேசாத ஊமையா, அல்லது கேட்கும் சக்தியற்ற செவிடோ? பேருறக்கத்தினால் உண்டான சோர்வோ? பெரும் தூக்கத்திலிருந்து எழ முடியாதபடி காவலிடப்பட்டாளோ? உறக்கம் கலையாதபடி மந்திரத்தால் கட்டுண்டாளோ? நாங்கள் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று பலகாலும் இறைவன் அவன் திருநாமங்களைச் சொல்லிவிட்டோம். இனியாகிலும் உம் மகளை துயில் உணர்த்தலாகாதோ? இறைவன் வரும்போது வந்து தன்னை ஆட்கொள்ளட்டும் என்ற எண்ணத்தில் கிடப்பவளை மற்ற ஆய்ச்சியரெல்லாம் வெளியே நின்று எழுப்புவதாக அமையப்பெற்ற பாடல் இது. தோழியின் அன்னையை மாமி என்று உரிமையோடு அழைத்து மணிக்கதவம் திறக்கச் சொல்கின்றனர். உலக மக்கள் மாட மாளிகை பஞ்சு மெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றனர். இதிலிருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது, அதை அடைய பகவான் திருநாமங்களை சொல்ல வேண்டும் என்றே ஆய்ச்சியர் வாயிலாக கோதை இக்கருத்தை நமக்கும் சொல்கிறாள். நாமும் இறைவனவன் திருநாமங்களை கூவி அழைத்து அவன் திருவருளை பெற வேண்டுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.